ராசிபுரத்தில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் கௌரி சங்கரிடம் கேட்கலாம். கௌரி சங்கர், அந்த பகுதியில் எத்தனை வாக்குச்சாவடிகள் இருக்கு? தற்பொழுது பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று இருக்கு?
நாளை நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு இயந்திரங்கள் அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் உள்ளார்கள். வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி ஒன்று என்ற நிலையில் எட்டு வாக்குப்பதிவு மையங்களில் உள்ள பத்தொன்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகள் என கண்டறியப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி முன்னூறு அதிகாரிகள் வாக்குப்பதிவு மையங்களில் பணியில் ஈடுபடுத்தியுள்ளார்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர், துணை ராணுவத்தினரும் பணியில் ஈடுபடுகின்றனர். இந்த நிலையில் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் கட்டுப்பாட்டு கருவிகள், வாக்கினை சரிபார்க்கும் கருவிகள், தேவையான உபகரணங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் முன்னிலையில் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கௌரி சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.